எல்லாம் வல்ல திருவருளும் குருவருளும் முன்னிற்க நாம் சென்ற வகுப்பிலே பஞ்சபூதங்களுக்கான கலர் பார்த்தோமா?
ஆமா.
அப்போ கலர்லாம் பார்த்துட்டோம். இப்போ இப்போ அது என்ன பார்க்க போகிறோம்?
ஆமாய்யா.
இதோட அடையாளம்னா என்னய்யா? பஞ்சபூதங்களுக்கான அடையாளத்தை இந்த ஆறாவது செயலுலே நாம் காண போகிறோம். இப்போ சென்ற வகுப்பில் நம்ம ஐந்தாவது செயலை பார்த்தோம். இப்போ ஆறாவது செயலாகியதை நம்ம பார்க்க போகிறோம். ஆ பார்க்கலாம்.
பூதங்களின் அடையாளம்: குறிகுலிசம் கோகனதம் கொல்சுவத்தி குன்றா அருப்புள்ளி ஆரமுத விந்து பிரிவு இன்றி மண்புனல்தீ கால்வானம் மன்னும் அடைவே என்று ஒண்புதல்வா ஆகமம் ஓதும்.
ம் அதாவது ஒன்றும் இல்லை, இது ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு அடையாளத்தை காட்டுறாங்க.
கொண்டு கூட்டு.
குறிகுலிசம், கோகனதம், கொல் ஸ்வத்தி, ஸ்வஸ்தி. ஸ்வஸ்தி நம்ம அடையாளம் தான். சில பேர் பாருங்க, இப்போ ஏன் பாபா போட்டதுன்னா கையில் காட்டுறாங்க, நம்ம அடையாளம் தான் ஸ்வஸ்திகா அப்படின்றது ஸ்வஸ்தி. அப்புறம் வந்து அறுபுலி, ஆறு புள்ளி வச்சது வந்து ஆகா, அந்த மாதிரி ஆறு அமுது விந்து, இதெல்லாம் வந்து காட்டுறாரு. கொண்டு கூட்டு முறை.
ஒண்புதல்வா மண் புனல் தீ கால் வானம் அடைவே குலிசம் கோகனதம் கொல்சுவத்தி குன்றா அரு அருப்புள்ளி ஆரமுத விந்து பிரிவு இன்றி குறி மன்னும் என்று ஆகமம் ஓதும்.
ம்
தெளிவுரை: அறிவு விளக்கம் உள்ள அருமை மாணாக்கனே, மண் நீங்காத அடையாளமாக வஜ்ராயுதத்தைக் கொண்டுள்ளது.
ஆ மண்ணுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது. வஜ்ராயுதம் தான் மண்ணுக்கு. இது பாருங்க, இந்த மூணு இது ஒரு நீட்டாக கோடு இருந்தால் அதுதான் வஜ்ராயுதம். அந்த வஜ்ராயுதம் தான் சூளை மாதிரி தெரியும். ஆனால் சூளை மாதிரி ஈட்டி மாதிரி இருக்கும். அது வஜ்ராயுதம். இது வந்து மண்ணுக்கு அடையாளம். ஆ
நீர் தாமரையைக் கொண்டுள்ளது.
தா நீருக்குடைய அடையாளம் தாமரை.
தாமரை.
ஆ
தீ சொத்திகத்தைக் கொண்டுள்ளது.
ஸ்வஸ்தின்னா என்ன தெரியுமா? இப்போ பாபாவுக்கு போடுமா ஸ்வஸ்தி கோலம் போடுங்க பார்த்தா ஸ்வஸ்திகம். அது வந்து எதுக்குப்பா? நீருக்கு.
தீக்கு.
கா தீக்குடைய அடையாளம். ம்
காற்று குறைவில்லாத ஆறு புள்ளிகளை அடையாளமாக உடையது.
ம் காற்றுக்கு எது உடையதுன்னா ஆறு புள்ளி. இந்த மாதிரி ஆறு, இந்த பக்கம் மூணு புள்ளி, இந்த பக்கம் மூணு புள்ளி வச்சுன்னா அது காற்றுக்கான அடையாளம். ஆ
வானம் அமுத துளியினை நீங்காத அடையாளமாக கொண்டுள்ளது.
வானம் வந்து ஒரு அமுத துளி, ஒரு துளி மாதிரி ஒரு அடையாளம். அது ஒரு பொட்டு மாதிரி ஸ்டிக்கர் போட்டு வர மாதிரி வந்து அது அடையாளம் தான். எது? ஆகாயத்துக்கான அடையாளம்.
ஐந்து பூதங்களும் மேற்குறிப்பிட்ட பொருள்களை அடையாளமாக கொண்டு நிலைபெற்று இருக்கும் என்று சிவ ஆகமங்கள் கூறுகின்றன.
இதுதான் சிவாகமங்களே சொல்லுது. சிவாகமங்களே படிக்கிறோம் நம்ம. ஆ இதெல்லாம் ஆகமங்களோட செய்தி பாருங்கள். ஒன்றும் இல்லை, அது நிலத்துக்கு வஜ்ராயுதம், நிலத்துக்கு வஜ்ராயுதம். அப்புறம் வந்து நீருக்கு தாமரை. இது ஒன்றும் அடையாளம் வேணாம் ஐயா. நிலத்தில் சூளத்தை நடுவோம், இது என்னைக்கும் மறக்காது உங்களுக்கு. இப்போ நிலம்னு சொன்னால் அதுக்கு அடையாளம் என்ன? ஒன்றும் இல்லை. இப்போ சொல்கிற விளக்கம் வந்து ஞாபகம் இருக்கும். எங்கே சூளத்தை நடுவோம்?
நிலத்துல மணல்.
மண்ணுத்தில் நடுவோம். அப்போ அது அடையாளம் வஜ்ராயுதம். முடிஞ்சா? சரி, தண்ணிக்கு என்ன அடையாளம்? தண்ணியில் தான் தாமரை பூக்கும். அப்போ தண்ணிக்கு அடையாளம் தாமரை பூ. புரிஞ்சுதா? அப்புறம் தீக்கு எது அடையாளம்? தீ வந்து ஸ்வஸ்தி.
நெருப்பு மா இப்படி இப்படி நெருப்பு மாதிரி இப்படி இப்படி எரியுது.
அதுக்கு நான் அடையாளம்.
ஆமாம், காற்றுக்கு ஆறு புள்ளி, ஆறு புள்ளி அப்படின்னு காற்றுக்கு வச்சிங்க.
புள்ளி. ஆகாயம்.
அப்புறம் வானத்திற்கு ஆகாயத்திற்கு ஒரு ஒரு ஆகாயத்துக்கு என்னதுன்னா ஒரு சொட்டு தண்ணி மாதிரி அடையாளம்.
ஒரு கலந்து
என்ன அடையாளம்? எதுக்கு என்ன விளக்கம்? வானத்துலேருந்து என்ன வருது?
சொட்டு மழை
மழை வருது. மழை எப்படி வரும்? சொட்டு சொட்டாக பெய்யும். அப்போ அதுக்கு அடையாளம் சொட்டு மாரி வச்சுங்க, அமுத துளி.
அதுக்கு
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இவ்வளோ தான் விளக்கம். இது ஏன் ரொம்ப குழம்பி கொண்டது? ஆ ஆ சொல்லுப்பா.
அமுதத்துளி.
குலிசம் வஜ்ராயுதம் இடிப்படை இடியை தாங்கும் வன்மையை உடையது.
ம்
கோகனதம் தாமரை நீரில் மட்டுமே வளர்வது.
ம்
சுவத்தி சுவத்தி என்பது வடமொழி பெயர். நெருப்பு
ஸ்வஸ்தி, ஸ்வஸ்திகம்னு சொல்லுவாங்க. ஆ
நெருப்பு பல்வேறு திசைகளில் பரவுவதால் இந்த அடையாளம் கூறப்பட்டது. ஸ்வஸ் பிளஸ் அஸ்தி பிளஸ் க ஸ்வஸ்திகா ஸ்வஸ் சுயத்தன்மை அது மாறி அஸ்தி சாம்பல் க ஆவது தூலத்தன்மை மாறி சூக்குமைத்தன்மை அடைவது.
ம் ம் நான் சொன்னேன், ஏன்பா இது எங்கள் அப்பா செத்த அஸ்திப்பா, இதை கூட எடுத்துமே ஆற்றுல கரைக்கணும்னு. அந்த அஸ்தின்னு என்ன அர்த்தம்? சாம்பல்னு அர்த்தமா இல்லையா?
ஆமாம்.
அப்போ ஒரு பொருளை தன்மையை மாற்றி சாம்பலாக மாற்றுவதற்கு அஸ்தின்னு பேர் இல்லையா? அதை செய்யறதுனால இதுக்கு ஸ்வஸ்திகம் அப்படின்னு அதுக்கு அடையாளத்தை கொடுத்துருக்காங்க.
அருப்புள்ளி ஆயுத எழுத்தும் அதன் தலையில் பிம்பமும் போல் அமைவது.
ம் ஆயுத எழுத்து பார்த்துருக்கீங்களா இல்லையா? அக்கு வைப்போம், அக்கு வைப்போம்.
மூணு.
இதே மேலே இருந்து அக்கு வச்சா அங்கே ரெண்டு புள்ளி வச்சு அங்கே ஒரு அக்கு, இதுதான் அறுகோணம்.
அருப்புள்ளி ஆயுத எழு அமுதவிந்து நுண்மையான புள்ளி. இது சூக்குமையாய் ஊடுருவும் தன்மையை குறிப்பது. இதன் வியாபகத்தில் அனைத்து அண்டங்களும் அடங்கும்.
இதுக்கு ஆகாயத்துக்கு அமுத விந்துன்னு சொல்லி விட்டுட்டாங்க. அதுக்கு ஒரு அடையாளத்தை சொல்ல முடியாது. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், நான் சொட்டு மாதிரி சொன்னேன். ஆனால் அதுக்கு ஏன்னா ஆகாய தத்துவத்துக்கு அடையாளம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அது சூக்கும பொருள், அதுக்கு ஒரு அடையாளத்தை காட்ட முடியாது, அதை அனுபவிக்க தான் முடியும்னா அது சூக்கும விந்து அப்படின்னு பேர்.
காட்ட முடியாது.
அந்த சொட்டு அமுத அமுத வலின்றதை நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? சரி, இதுதான் இந்த குரட்பா. இந்த இந்த செய்யுளில் நம்ம சொல்வது வடிவங்கள் பார்த்துட்டோமா? மீண்டும் ஒரு முறை ஆறாவது செய்யுளை படித்து நம்ம வகுப்பு நிறைவு செய்வோம். பூதங்களின் அடையாளம்.
பூதங்களின் அடையாளம். குறிகுலிசம் கோகனதம் கொல்சுவத்தி குன்றா அருப்புள்ளி ஆரமுத விந்து பிரிவின்றி மண்புனல் தீ கால்வானம் என்னும் அடைவே என்று ஒண்புதல்வா ஆகமம் ஓதும்.
ஒன் புதல்வா ஆகமம் ஓதும்.
ஆகமம்.
திருச்சிற்றம்பலம். இதோட இந்த குரட்பா இந்த செய்யுளை நிறைவு செய்வோம். இந்த அடுத்த வகுப்பில் நம்ம அடுத்த செய்யுளை திருச்சி.